தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
பள்ளியின் பெரிய சிறப்பு என்னன்னா, நமது மஸ்ஜித் இந்தியா பாரமிக்க இந்த மஸ்ஜித் இந்தியா தமிழ் பள்ளிவாசல் எல்லா சமுதாய மக்கள் வந்து கஞ்சி வாங்கி செல்றார்கள். பாரபட்சம் இல்லாமல் எல்லோரும் வந்து நின்று கஞ்சி வாங்கி சிறப்பாக செய்கிறார்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது ரமதான் மாதத்திலே.
மஸ்ஜித் இந்தியா பள்ளிவாசலில் நோன்பு கஞ்சி விநியோகம் ரமலான் மாதத்தில் வரலாற்று நிகழ்வு. தலைநகர் மஸ்ஜித் இந்தியாவின் இந்திய முஸ்லிம் பள்ளிவாசலில் ஆண்டுதோறும் புனித ரமலான் மாதத்தில் வரலாற்று பூர்வ நிகழ்வாக நோன்பு கஞ்சி விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. ரமலான் மாதத்தில் நோன்பு மேற்கொள்ளும் முஸ்லிம் அன்பர்களுக்கு நோன்பு திறப்பிற்காக இந்த கஞ்சிகள் விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. உடலுக்கு மிகவும் நன்மை தரும் இந்த கஞ்சியை பள்ளிவாசலின் நிர்வாகத்தைச் சேர்ந்த முறைதாரர்கள் பெரிய பானைகளில் தயாரித்து ஆயிரக்கணக்கான அன்பர்களுக்கு விநியோகம் செய்து வருகின்றனர். நோன்பு நேரத்தில் உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும் வகையிலான பொருட்களை சேர்த்து இந்த கஞ்சி தயாரிக்கப்படுகிறது. கடந்த 1966ஆம் ஆண்டு சிலாங்கூர் சுல்தானால் திறந்து வைக்கப்பட்ட இந்த பள்ளிவாசல் பல வரலாற்றையும் பாரம்பரியத்தையும் கொண்டுள்ளது. இப்பள்ளிவாசலில் வழங்கப்படும் நோன்பு கஞ்சியை முஸ்லிம்கள் மட்டுமின்றி பல இன மக்கள் பெற்றுக்கொள்வர். இதுவே அப்பள்ளிவாசலின் பாரம்பரிய நிகழ்வாக அமைகிறது. நோன்பு காலத்தில் 30 நாட்களுக்கு கஞ்சி தயாரித்து விநியோகம் செய்வதற்கு தமிழ்நாட்டிலிருந்து சதகத்துலா எனும் கைத்தேர்ந்தவர் வரவழைக்கப்படுவார். ஆண்டுதோறும் 14க்கும் அதிகமான பெரிய பானைகளில் தயாரிக்கப்படும் இக்கஞ்சி இவ்வாண்டும் சிறப்பான முறையில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு நாளும் மாலை 4 மணி தொடங்கி மக்கள் பள்ளிவாசலின் முன் வரிசையில் நின்று நோன்பு கஞ்சியை வாங்கிச் செல்வர். மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த நோன்பு கஞ்சி விநியோகம் மலேசியாவின் வரலாற்று பூர்வ நிகழ்வாக அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் ரமலானுல் கரீம், ரமலானுல் முபாரக். இந்த வருடம் ரமதான் மாதத்தின் நோன்பு கஞ்சி சிறப்பாக காட்சி கொண்டிருக்கிறோம். நமது தலைநகர் மஸ்ஜித் இந்தியா பள்ளிவாசலிலே 26 ஆண்டுகளமாக நோன்பு கஞ்சி காட்சிக்கிட்டு இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதனுடைய அல்லாஹ்வுடைய நாட்ட பிரகாரம் இந்த வருஷமும் சிறப்பாக இன்னைக்கு 14வது கஞ்சி காய்ச்சிக்கிட்டு இருக்கிறோம். இஃப்தார் விருந்துக்கு உள்ள வந்து நோன்பு திறப்பதற்கு 650 ரெடி பண்ணியிருக்கோம். அதே போல் வெளியே வந்து கிட்டத்தட்ட ஒரு 1500 கஞ்சி வாங்கிட்டு போகிறாங்க. பவுஸ் பண்ணி கொடுக்குறோம். பேக்கிங், ஒரு பேக்கிங்க்கு 4 பேர் சாப்பிடலாம். கிட்டத்தட்ட ஒரு 1000 பேக்கிங் போட்டு கொடுக்குறோம். எல்லாம் வாங்கிட்டு வாங்கிட்டு கியூவில் நின்று லைன் நின்று வாங்கிட்டு போகிறாங்க. சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல் இந்த மஜ்லிஸ் மஸ்ஜித் இந்தியா கமிட்டி சிறப்பாக எங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. எல்லா என்னென்ன உதவிகள் அனைத்தையும் இந்த கமிட்டிக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இது மாதிரி மற்ற வரக்கூடிய மக்களும் சிறப்பாக நின்று கியூவில் நின்று முறையாக வாங்கி கொண்டு செல்றார்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ்.
அதே போல இந்த கஞ்சி குடிக்கிறதுனால உடம்புக்கு வந்து குளிர்ச்சி ஏற்படுது. என்ன காரணம் என்னன்னா, நம்ம வந்து இந்த கஞ்சியில வந்து எல்லாமே வெஜிடேரியன் ஐட்டம் நிறைய போடுறோம். வெஜிடேரியன்ல காய்கறி மாதிரி கீரை, கேரட்டு, தக்காளி, வெந்தயம், டால் கச்சானை எல்லாம் போடுறதுனால குளிர்ச்சி ஏற்படுது. குளிர்ச்சி ஏற்பட்டால் உடம்புக்கு வந்து நோன்பு வச்சா சூடாக இருக்குமாங்க. அதனால வந்து இந்த நோன்பு இருக்கிற டயத்துல இந்த கஞ்சியை குடிச்சா உடம்பு குளிர்ச்சி ஏற்படும், உடல் ஆரோக்கியமும் உடல் ஆஃபியத்தான் இருக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ரஹமத்தின் பரக்கத் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.